இந்தியன் 2 ஒரு வழியாக படத்தோட அஃபீஷியல் ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிட்டாங்க நம்ம lyca ப்ரொடக்ஷன்ஸும் ரெட் ஜெயண்ட் நிறுவனமும். இப்போது நமக்கே தெரியும், இந்தியன் 2 ஃபஸ்ட்டு ஜூன் 13ஆம் தேதி தான் ஆரம்பிக்கிறதா சொன்னாங்க, அதாவது ரிலீஸ் பண்ணுறதா. அதுக்கப்புறம் வந்து ஜூலைன்னு சொன்னாங்க. ஆனாலும் அஃபீஷியலாக வெளியிடலை. இப்போது அந்த டீமே ஜூலை 12 2024 வேர்ல்டு வைடாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இன்னொரு செம்மையான அப்டேட் என்ன அப்படின்னா, வர்ற மே 22ஆம் தேதி நம்ம அனிருத்தோட இசையில் இந்தியன் 2 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அது மட்டும் கிடையாது, ஃபஸ்ட்டு சிங்கிளையே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வேற லெவலில் கூஸ் பம்ப்ஸ் ஏற்றுற ஒரு நியூஸாக வந்துருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த சாங் எப்படிப்பட்ட சாங்காக இருக்கும் அப்படிங்கிற லீடையும் அந்த போஸ்டர்லேயே கொடுத்துட்டாரு நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar. அதாவது பார்த்தீங்கன்னா போஸ்டரில் ஒரு பீரியட் ஃபிலிமில் இருக்கிற அந்த ஒரு கதைக்களத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா குதிரையில் இளம் கமலஹாசன், நம்ம இந்தியன் முதல் பாகத்தில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கமலஹாசன் தான் ஒரு பெரிய கோடாரியோட குதிரையில் புழுதி பறக்க போகிறாரு அந்த சன்ரைஸ் ஆகும்போது. ஸோ இதை பார்க்கும்போதே சுதந்திர போராட்ட காலத்தில் நிகழக்கூடிய ஒரு பாடலாக தான் இந்த சிங்கிள் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. மே 22 ஃபஸ்ட்டு சிங்கிள், அதே மாதிரி ஜூன் 1ஆம் தேதி ஆடியோ லான்ச், ஜூலை 12ஆம் தேதி இந்தியன் படத்தோட வேர்ல்டு வைட் ரிலீஸ் அப்படின்னு திகட்ட திகட்ட அள்ளி அள்ளி அப்டேட்டை கொடுத்துட்டாங்க lyca ப்ரொடக்ஷன்ஸும் நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் பிரம்மாண்ட இயக்குனர் Shankar உம். ஸோ இந்த இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ரிலீஸ் தேதியே மென்ஷன் பண்ணது கமல் ரசிகர்களாக ரொம்பவே கூஸ்பம்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஜூன்னாங்க, ஜூலைனாங்க, ஆனால் அஃபீஷியலாக ஜூலை 12 அப்படிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இதுலேருந்து எந்த ஒரு குழப்பமும் மாற்றமும் இருக்காதுன்னு சொல்லுவோம். ஏன்னா Shankar ஒரு பாட்டு வேறு எடுக்கிறனால பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடையாது. அஃபீஷியலாக ஜூலை 12 என்னானாலும் இந்த படம் ரிலீஸு. மே 22 இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள். குறிப்பாக அனிருத் ஏஆர் ரகுமானோட அந்த இடத்தை நிரப்புவாரா அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ மே 22 பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியன் ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு.